Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து ஆஷாட நவராத்திரி 2வது நாள் ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஆஷாட நவராத்திரியில் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குங்க. அதாவது இந்த நவராத்திரி தினமுமே தலைக்கு குளிக்கணுமா, தினமுமே வீடு துடைக்கணுமா, இல்லை தினமுமே அன்னைக்கு வந்து அபிஷேகம் செய்யணுமா, நான்வெஜ் சமைக்கலாமா, தாம்பத்திய உறவில் இருக்கலாமா, இப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குங்க. மேபி எனக்கும் இந்த நிறைய டவுட் இருந்தது. நான் வந்து வராகி உபாசகர் ஒருத்தர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை தாங்க உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னுடைய பூஜையை பண்ணிக்கிட்டே, ஏன்னா நான் ரெகுலராக பண்ணுற பூஜை தாங்க. வராகி அன்னைக்கு அபிஷேகம் பண்ணுவேன், அலங்காரம் பண்ணுவேன், நெய்வேத்தியம் கொடுப்பேன். அதாவது வராகி அன்னையோட மந்திரங்கள் சொல்லி என்னுடைய வழிபாடை முடிச்சுப்பேன். கலசம் வச்சு வழிபடுறது இல்லைங்க. கலசம் வச்சு வழிபடணும் அப்படின்னு எனக்கும் ஆசை இருக்குது. எனக்கு வந்து தனியாக பூஜை ரூம் இல்லாததுனால கிச்சன்லேயே நான் வந்து ஷெல்ஃபில் வச்சுருக்கிறேன் அப்படின்றதுனால கலசமெல்லாம் வைக்கலைங்க. நம்ம சொந்த வீட்டுக்கு போகும்போது கண்டிப்பாக கலசம் வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம் அப்படின்றதுனால கலசம் வச்சு வழிபடாமல் யூஸ்வலாக நம்ம வராகி அன்னை எப்படி வழிபடுவோமோ அந்த மாதிரி தாங்க வழிபட்டுப்பேன். இந்த 9 நாளும் நான் என்னுடைய வழிபாடை செஞ்சுக்கிட்டே எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் சரியாகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் என்னுடைய பூஜை பண்ணிக்கிட்டே உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருக்கும், எல்லாருக்குள்ளுமே அந்த சந்தேகங்கள்லாம் இருக்கும். அந்த சந்தேகங்கள்லாம் தீர்த்துக்கலாங்க. பெண் சக்தியை போற்றும் நோக்கத்தோட 9 நாட்கள் ராத்திரியில் செய்யப்படும் வழிபாட்டுக்கு நவராத்திரி பூஜை அப்படின்னு பேருங்க. அசுரனை வதம் செய்து அம்பிகை இந்த உலகத்தை காத்தது போல் நவராத்திரியில் விரதம் இருந்து அம்பிகை வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிற பலவிதமான துன்பங்களான அசுரர்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து துன்பம், கடன், நோய், எதிரிகள், பில்லி சூன்யம் இதெல்லாம் கூட அசுரர்கள் வகையில் தாங்க சேரும். அந்த அசுரர்களை அழித்து நம்மையும் அன்னை காத்திடுவாள் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. ஒரு வருஷத்தில் 4 நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி, சாரதா நவராத்திரி, வசந்த நவராத்திரி அப்படின்னு 4 வகையான நவராத்திரிகள் வந்து கொண்டாடப்படுங்க. இதில் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச நவராத்திரி அப்படின்னா சாரதா நவராத்திரி. ஐப்பசி மாதத்தில் வர சாரதா நவராத்திரி தான் நம்மள பெரும்பாலானவங்களுக்கு தெரியும். மற்ற 3 நவராத்திரிகள் பற்றி நிறைய பேர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைங்க. இந்த ஆஷாட நவராத்திரி இப்போது வராகி அம்மன் வந்து ட்ரெண்டிங் ஆகிட்ருக்காங்க. அதனால் இப்போ நிறைய பேருக்கு இந்த ஆஷாட நவராத்திரி தெரிஞ்சு அவங்க வராகியனை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனி மாதத்தில் வர ஆஷாட நவராத்திரி வந்து வராகி வழிபாட்டுக்குரிய விழாவாக தென் மாநிலங்களையும் சரி வட மாநிலங்களிலும் சரி துர்க்கை வழிபாட்டுக்குரிய விழாவாக கூட மக்கள் வந்து கொண்டாடிட்டு வராங்க. இதனை வந்து ஆஷாட குப்த நவராத்திரி அப்படின்னு வட மாநிலங்களில் வந்து சொல்கிறாங்க. உலகத்தை காக்கும் அன்னையான பராசக்தியை போற்றும் விதமாக இந்த நவராத்திரி விழா கொண்டாடப்படுவது வழக்கங்க. வட மாநிலங்களில் மிக சிறப்பாக கொண்டாடப்படும் ஆஷாட நவராத்திரியை வந்து சாகம்பரி நவராத்திரி அல்லது காயத்ரி நவராத்திரி, குப்த நவராத்திரி அப்படின்னு சொல்கிறது உண்டுங்க. இந்த ஆஷாட நவராத்திரி காலத்தில் வராகியன்னை விரதமிருந்து வழிபட்டால் அம்பாளோட பரிபூரணமான அருளை பெறுவதோட விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறுங்க. கலசம் அமைத்து அதில் வந்து அம்பிகையை ஆவாகனம் செய்து வழிபடும்போது வீட்டில் வளர்ச்சி அப்படின்றது ஏற்படுங்க. முதல்ல விநாயகரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் வருண பகவானையும் மகாவிஷ்ணுவையும் வணங்கிட்டு சிவன், சூரியன், சந்திரன், நவகிரகங்கள் எல்லாரையும் வழிபட்டு அதுக்கப்புறம் கலசத்தை வந்து அன்னை வராகியாக பாவித்து மந்திரங்கள் சொல்லி நம்ம வழிபடணுங்க. இது வந்து கலசம் வச்சு வழிபடுறவங்க வழிபடுறது. இப்போ நார்மலாக வழிபடுறவங்க சிலை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அபிஷேகம் செய்யலாம். இல்லை ஃபோட்டோ தான் வச்சுருக்கீங்கன்னா ஃபோட்டோ தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நல்ல வாசனை நிறைந்த பூக்கள் சூடி நம்ம வழிபாடு செய்யலாம். இப்போ ரெண்டுமே இல்லை அப்படின்றவங்க ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் வராகி அன்னை இருப்பதாக நினச்சி வழிபாடு செய்யலாங்க. இது வந்து பொதுவான விஷயம். இப்போ வந்து நிறைய டவுட்டு. முதல் டவுட், தினமுமே வீடு துடைக்கணுமா அப்படின்ற ஒரு டவுட்டு. நம்ம சுத்தமாக இருக்கிறோம், நான்வெஜ் எல்லாம் எதுவும் சமைக்கலை, சுத்தமாக தான் இருக்குது வீடு அப்படின்னா தினமுமே வீடு துடைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. அதே மாதிரி தான் தினமுமே தலைக்கு குளிக்கணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. நம்ம சுத்தமாக இல்லை, நான்வெஜ்ஜு சமைச்சிட்ருக்குறோம், இல்லை வேறு ஏதாவது விஷயம், நான் என்ன விஷயம் சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் கண்டிப்பாக தலைக்கு குளிச்சுட்டு வீடெல்லாம் மாப்பிடணும். உங்கள் பூஜை ரூம் தனியாக இருக்குது அப்படின்னா பூஜை ரூம் வரையும் தொடச்சிட்டு கூட நீங்கள் வந்து பூஜையை செய்யலாங்க. இது வந்து ரெண்டு டவுட்டு கிளியர் ஆகிருக்கும். நான்வெஜ்ஜு சமைக்கலாமா? இப்போது நான்வெஜ்ஜு சமைக்கிறது அப்படின்னா நீங்கள் கலசம் வச்சு வராகியனை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான்வெஜ் வந்து சமைக்கிறத தவிர்த்துறது நல்லதுங்க. ஏன்னா இப்போ சிலை வழிபாடு அப்படின்றதும் சரி, ஃபோட்டோ வழிபாடு அப்படின்றதும் சரி, நம்ம ரெகுலராக பண்ணுறது. அதை தவிர்த்து அன்னையை வந்து கலசத்தில் ஆவாகனம் செய்து வீட்டுக்கு வந்து வராகி அன்னையை வந்து வீட்டில் அந்த கலசத்தில் ஆவாகனம் செய்து நம்ம உட்கார வச்சுட்டு நம்ம நான்வெஜ் சமைச்சோம் அப்படின்னா அது வந்து சரியாக வராதுங்க. இதை எனக்கு சொன்னது பெரும்பாலும் 100க்கு 100% கலசம் வச்சிங்க அப்படின்னா நான்வெஜ்ஜை தவிர்த்துறது நல்லது. தாம்பத்திய உறவிலும் இருக்கிறது தவிர்க்கிறது நல்லதுங்க. இது வந்து முதல்ல நம்ம பிளான் பண்ணிக்கணுங்க. இப்போது 9 நாள் வழிபாடு, ஒரு நாள் 2 நாள்னால் பரவாயில்ல, 9 நாள் வழிபாடு அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்கக்கிட்ட, கணவர்கிட்டயோ இல்லை வந்து மாமனார் மாமியார்கிட்டயோ நீங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு இந்த மாதிரி 9 நாள் வழிபாடு செய்கிறேன், கலசம் வச்சு வழிபாடு செய்ய போகிறேன் அப்படின்னு அவங்க ஓகே சொல்லிட்டா நீங்கள் கலசம் வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லை இந்த 9 நாளாக நான்வெஜ் சமைக்காமல் இருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் கலசத்தை தவிர்த்துறது நல்லதுங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வராங்க அப்படின்னா வீடெல்லாம் எவ்வளோ சுத்தமாக நீட் பண்ணி வச்சுருவோம். அவங்க வந்து பார்த்தா ஏதாவது தப்பாக நினச்சிப்பாங்க, என்ன இவங்க வீடு இப்படி வச்சுருப்பாங்க அப்படின்னு நினச்சிப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் வீடை எப்படி க்ளீன் பண்ணுறோம். அதே ஒரு தெய்வத்தையே நம்ம வீட்டில் எடுத்துன்னு வந்து ஆவாகனம் பண்ணி கலசத்தில் உட்கார வச்சுட்டோம் அப்படின்னா அங்கே சுத்தம் இருக்கணும் தானுங்களே. சுத்தம் இல்லாமல் அன்னையை உட்கார வச்சு நமக்கு எந்த பலனும் கிடைக்காதுங்க. அதனால் கலசம் வச்சுட்டிங்க அப்படின்னா நான்வெஜ்ஜை தவிர்த்துருங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிடுறேங்க. வீட்டில் சண்டை போட்டுட்டு அதெல்லாம் முடியாது, நான் கலசம் வச்சு வழிபட்டே தீருவேன், 9 நாட்கள் நான் இப்படி தான் இருப்பேன், இதை செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி வீட்டில் சண்டை போட்டுட்டு நீங்கள் கலசம் வச்சு தெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னாலும் பலன் கிடைக்காதுங்க. நாம் வந்து தெய்வத்தை வழிபடுறது நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணும், நம்ம சந்தோஷமாக வாழணும் அப்படின்றதுக்காக தான் கடவுள் வழிபாடே செய்கிறோம். அந்த கடவுளை வழிபாடுறதுக்கே நம்ம சண்டை போட்டுட்டு வழிபாடு செஞ்சோன்னா அதுக்கு ஏதாவது பலன் கிடைக்குமா அப்படின்றத நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம 9 நாட்களும் சுத்தபத்தமாக இருந்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு வீட்டில் பர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் கலசம் வச்சு தாராளமாக வழிபடலாம். கலசத்தை வச்சிட்டிங்க அப்படின்னா, ஒன்ஸ் கலசத்தை ஒரு தடவை வச்சிட்டிங்க அப்படின்னா நான்வெஜ்ஜு மற்ற விஷயங்களை தவிர்த்துறது நல்லதுங்க. இப்போ கலசம் வைக்கல, நார்மலாக தான் நான் இங்கேயே வழிபடுறீங்க அப்படின்னா நான்வெஜ்ஜு கூட சமைச்சிட்டு, இப்போ இன்றைக்கி நான்வெஜ்ஜு சமைக்க போகிறீங்க அப்படின்னா காலையிலேயே உங்களுடைய வழிபாடை முடிச்சிடுங்க. நைவேத்தியம் ஏதாவது வச்சுட்டு நீங்கள் வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு ஸ்க்ரீனோ இல்லை டோரோ இருந்தால் மூடிட்டு நீங்கள் நான்வெஜ்ஜு சமைக்கிறதெல்லாம் சமைச்சிட்டு மறுநாள் காலையில் நீங்கள் குளிச்சுட்டு வீடெல்லாம் கிச்சன்லாம் சுத்தமாக தொடச்சிட்டு அந்த ஸ்மெல் வராமல் சுத்தமாக தொடச்சிட்டு பூஜை அறையை தொடச்சிட்டு முடிஞ்சால் வீடு ஃபுல்லாக கூட மாப் போட்டுட்டு உங்கள் பூஜையை நீங்கள் வந்து செய்யலாங்க. அதில் எந்த வித தப்பும் கிடையாதுங்க. பொதுவாகவே என்னை கேட்டால் இந்த 9 நாட்கள் அசைவத்தை தவிர்க்கிறது நல்லது. முடியாத பட்சத்தில் வீட்டில் பிரச்சனை வரும் அப்படின்னா நீங்கள் வந்து குடும்பத்துக்காக ஒத்துழைச்சிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்னொரு விஷயம், கலசத்தை இந்த வருஷம் நம்ம வச்சு வழிபட்டால் தொடர்ந்து கலசத்தை வச்சு வழிபட்டே தான் ஆகணுமா, நடுவில் நம்ம நிறுத்தக்கூடாதா அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாதுங்க. இந்த வருஷம் வச்சு வழிபடுறீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் உங்களால் முடியலன்னா கூட விட்டுடலாங்க. அந்த 9 நாட்கள் கலசத்தை வச்சு வழிபட்டோம் அப்படின்னா வீட்டில் அன்னையை ஆவாகனம் செய்து நம்ம வழிபடுறதுக்கு சமம். அதனால் ஒரு தரம் வச்சுட்டா தொடர்ந்து எல்லா வருஷமும் வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. இப்போ ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, ஒரு தரம் செஞ்சுட்டா தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நடுவில் நம்ம ஒரு வருஷம் கூட மிஸ் பண்ணக்கூடாது, மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனை வரும். அப்படியெல்லாம் கிடையாதுங்க. வராகி அன்னை பொறுத்த வரைக்கும் அவங்க பார்க்கறதுக்கு தான் அவங்களோட முகம் அந்த மாதிரி இருக்குமே தவிர உண்மையிலே அவங்க வந்து ஒரு குழந்தை மாதிரிங்க. இப்போது என்னுடைய வராகி அன்னை சிலையை பாருங்கள், எவ்வளோ அழகாக உட்காந்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி. இவங்களை பார்க்குறதுக்கு உக்கிரமான தெய்வம், கோபமான தெய்வம் அந்த மாதிரியா இருக்கிறாங்க. அப்படியே சாந்த ஸ்வரூபிணியாக உட்காந்துட்ருக்காங்க. நாம் என்னவா நினைக்கிறோமோ அதுவாகவே ஒவ்வொரு தெய்வங்களும் மாறிடுவாங்க. நீங்கள் கோவக்காரங்க நினச்சா அவங்க கோவக்காரங்க, சாந்தமான ஒரு அன்னை அப்படின்னு நினச்சா அவங்க சாந்தமான தெய்வம். நான் இவங்க வீட்டுக்கு வந்த நாள் முதல் இன்ன வரைக்குமே அவங்க வந்து ஒரு மகாலட்சுமி தாயாராக நினச்சி தான் வழிபாடு செஞ்சிட்ருக்காங்க. ஒரு நாளும் அவங்க உக்கிரமான தெய்வம் அப்படின்னு நான் நினச்சதே கிடையாதுங்க. அதனால் அந்த ஒரு எந்த ஒரு ஃபீலும் அவங்கள பார்த்தா ஒரு சிலர் சொல்கிறாங்க வராகி அன்னை பார்த்தாலே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு வந்ததே இல்லைங்க. இவங்களை பார்க்கும்போதே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். சாதாரண நாட்களை விட வராகி அன்னைக்குரிய நாட்களில் அவங்கள பார்க்கும்போது அவங்களுடைய ஃபேஸ் வந்து அவ்வளோ ஒரு தேஜஸாக இருக்குங்க. நீங்கள் இந்த 9 நாளும் பாருங்கள், 9 நாளும் அவங்க ஃபேஸ் அவ்வளோ அழகாக இருக்கும். பொதுவாகவே வராகி அன்னை ரொம்ப அழகி தான் அவங்க. அதோட இந்த மாதிரி பஞ்சமி நாட்கள், அவங்களுக்கே உரிய இந்த நவராத்திரி நாட்களை நீங்கள் அவங்களோட சிலையை நல்லா கவனித்து பாருங்கள். அவங்களோட ஃபேஸே அவ்வளோ ஒரு தேஜஸாக இருக்குங்க. அதுக்கப்புறம் தினமுமே அபிஷேகம் பண்ணணுமா அப்படின்ற ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்குது. தினமுமே பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா இந்த 9 நாட்களுமே அபிஷேகம் செய்யலாம். முதல் நாள் வந்து நீங்கள் 5 அபிஷேகம், 7 அபிஷேகம், 9 அபிஷேகம், 27 அபிஷேகம் வரைக்கும் பண்ணலாங்க. குறைந்தபட்சம் 5 அபிஷேகம். அடுத்தடுத்த நாட்களில் 5 அபிஷேகம் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. தினமுமே ஒரு ஒரு அபிஷேகம் கூட பண்ணலாம். முடியும் அப்படின்னா டெய்லியுமே 5 அபிஷேகம் பண்ணலாங்க. அப்படி டைம் இல்லை, நாங்கள் வேலைக்கு போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து முதல்ல அபிஷேகம் பண்ணுறீங்களா, அதோட பஞ்சமி அன்னைக்கு பண்ணலாம், அஷ்டமி அன்னைக்கு பண்ணலாம், நவமி அன்னைக்கு கடைசி தினம் அபிஷேகம் பண்ணி நம்மளுடைய விரதத்தை வந்து முடிச்சுக்கலாங்க. அது அவங்கவுங்களோட டைமு நேரத்தை பொறுத்ததுங்க. இது வந்து கட்டாயம் அப்படின்றது எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் கடவுளுக்கு உங்களுடைய உண்மையான அன்பை கொடுங்க. கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பாங்க. அதுக்காக கடவுளையே மொத்தத்தையும் நம்பிட்டு எல்லாமே கடவுளை பார்த்துப்பார் அப்படின்னா நமக்கு விதிக்கப்பட்ட கர்மாக்களை நாம தாங்க நம்ம அனுபவிச்சாகணும். நம்ம என்ன தான் தெய்வத்தை வழிபட்டாலும் நமக்கு நடக்க வேண்டியது அதனுடைய வீரியம் கொஞ்சம் கம்மியாகுமே தவிர கண்டிப்பாக நம்மளுடைய கர்ம வினைகளை நாம தான் அனுபவிக்கணும். அதே மனசில் வச்சுக்கோங்க. அன்னை ராஜேஸ்வரியின் ராஜராஜேஸ்வரியின் படைத்தளபதியாக விளங்கும் வராகியை ஆஷாட நவராத்திரின்னு 9 நாட்களும் வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள் எல்லாத்தையும் அன்னை வேரோடு அழித்து வாழ்க்கை முழுவதும் நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்றதுல எந்தவித ஒரு சந்தேகமே இல்லைங்க. அன்னையோட அருளால் வாழ்க்கையில் அனைத்து விதமான வளங்களும் செல்வங்களும் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. எதிரிகள் தொல்லை, பில்லி சூனியம், கண் திருஷ்டி போன்ற தீய சக்திகளோட பிடியிலிருந்து நம்மளால் விடுபடவும் வராகி அன்னை நமக்கு அரணாக இருந்து காப்பாங்க அப்படின்றதும் நம்பிக்கைங்க. உங்ககிட்ட பேசிக்கிட்டே உங்களுடைய டவுட்டெல்லாம் நான் கிளியர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். என்னுடைய பூஜையை நான் இன்றைக்கி முடிச்சுக்கிட்டேங்க. கடைசியாக வராகி அன்னைக்கு நெய்வேத்தியமாக பானகம் கொடுக்குறேன். இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். தினமுமே நெய்வேத்தியம் என்ன வைக்கலாம் அப்படின்னா வராகி அன்னைக்கு பிடித்தது அப்படின்னு நிறையவே இருக்குங்க. அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் உங்களால் எது முடியுதோ அதை வந்து தினமும் ஒன்றா கூட வைக்கலாங்க. தினமும் பானகம் மட்டும் இந்த 9 நாட்கள் வைங்க. இந்த 9 நாட்களும் வராகி அன்னையோட 12 திருநாமங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். அந்த 12 திருநாமங்கள் குறைந்தபட்சம் 5 தரம், அதிகபட்சம் உங்களால் எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் சொல்லுங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.